நாம் இன்றைக்கி பார்க்குற பூமி பார்த்திங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா பட்ஜெட்டில் அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. Mahalingam Real estate உங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. இல்லை இந்த வீடியோ யூஸ் ஆனாலும் அடுத்து நம்ம போடுற வீடியோ யூஸ் ஆகுங்க. நாம் பார்க்குற பூமி பார்த்திங்கன்னா இதுதானுங்க. ஒரு சூப்பரான ஒரு செம்மண் பூமிங்க. வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த பூமிங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. பாருங்க, சுற்றிலுமே தோப்பு பாருங்க, தோப்பு விவசாயம் பண்ணுறாங்க. சூப்பரான ஏரியாங்க. இது ஒரு வில்லேஜ் ஒட்டின மாதிரியும் இருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் வில்லேஜுங்க. இது பார்த்திங்கன்னா ரோடு, அதான் ரோடுங்க. ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. இது பார்த்திங்கன்னா இருபது அடி மண் ரோடுங்க. ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி உள்ளே வந்தால் போதுங்க. அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ஏன்னா இதை மிஸ் பண்ண வேண்டாங்க. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா இது எவ்வளோன்னா இருபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. இருபத்தஞ்சு சென்ட் டே டோட்டலாக பத்து லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஏன்னா இது மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக இருக்குது. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூளவாடி பிரிவுங்கிற ஏரியா. மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்து அந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. அருமையான பூமிங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லோ பட்ஜெட்டில். இது பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை ஒரு ஃபார்ம் லேண்டு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுங்க. ஒரு வில்லேஜ் ஒட்டின மாதிரி இருக்குது. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. வீடியோவில் பார்க்குறக்காட்டி நேரில் வாங்க, வந்து பூமி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கி. ஏன்னா இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்டில் இருக்க பூமிங்க அதிக நாள் இருக்கிறது இல்லைங்க, சீக்கிரமாக போயிடுது. அதனால் இதை மிஸ் பண்ண வேண்டாங்க. என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. பிடிச்சதுன்னா குறைச்சி பேசலாமுங்க. இதை பார்க்கணுன்னா என்ன நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றிங்க.